தீபாவளிக்கு டிவி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே அப்படியே இந்த கல்யாண காம்போ ஃப்ரீ. அப்படியே இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க, இங்க வாங்க.
பாருங்க, பாத்தீங்கன்னா என்னங்க பண்றீங்க?
நீங்க வாங்க வாங்க, மேல வாங்க. நம்ம பிரீசால வாங்குற எல்லாத்துக்குமே இவ்வளவு பெரிய ஹோம் தியேட்டர் ஃப்ரீங்க. வெறும் 1999 ரூபா பே பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு நான் ஃப்ரீயா பண்ணி தரேன். பர்னிச்சர் ஆகட்டும், இதாகட்டும், இந்த ஹோம் தியேட்டர், ஸ்டெபிளைசர், இந்த ஃபிட்டிங் பாருங்க, இது எல்லாமே நான் ஃப்ரீயா பண்ணி நீங்க நேர்ல வந்து இப்படி வந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போலாங்க.
ஹோம் தியேட்டருமா?
14,999 ரூபாய்க்கு 43 இன்ச்சஸ் டிவி. இதுல எந்த டிவி எடுத்தீங்கன்னா நான் சொன்ன ஆஃபர் ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், உங்களுக்கு அந்த sound bar model, web camera எல்லாமே நான் ஃப்ரீயா பண்ணி
போதும் போதும்.
ஏன் கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். ஏன்னா இப்ப நீங்க கன்னியாகுமரி இருப்பீங்க, கடலூர் இருப்பீங்க, சென்னை இருப்பீங்க, ஆந்திரா இருப்பீங்க, பெங்களூர் இருப்பீங்க, கேரளா இருப்பீங்க, எங்க வேணா இருப்பீங்க. ஒரு ரூபா அட்வான்ஸ் இல்லாம உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபிட்டிங் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நான் பண்ணி
ஹலோ ஆல், welcome to Travelling Beast. So வீடியோட வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா நம்ம திருப்பூர் இருக்கிற PREEZA TV SHOWROOM தான் வந்திருக்கோம். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வேற வரப்போகுது. தீபாவளிக்கான ஆஃபர் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்ன ஆஃபர் டிவி வாங்கினா
அதாவது ஆஃபர்னு கிடையாது. தீபாவளிக்கு நமக்கு டிவி வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா குலுக்கல் முறையில தீபாவளிக்கு டிவி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே அப்படியே இந்த கல்யாண காம்போ ஃப்ரீ. இந்த கல்யாண காம்போ ஃப்ரீ.
ஃபர்னிச்சர் காம்போவா?
அதாவதுங்க நான் கொடுக்குற குவாலிட்டி வந்து மட்டமா எல்லாம் கொடுக்க மாட்டேன். இங்க வந்து பாருங்க, அப்படியே இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க, இங்க வாங்க.
பாருங்க, பாத்தீங்கன்னா என்னங்க பண்றீங்க?
நீங்க வாங்க வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க, மேல வாங்க.
ஏங்க
நம்ம கட்டலோட குவாலிட்டி குதிங்க குதிங்க.
ஓ
கட்டல் பாருங்க, இங்க பாருங்க. ஹோம் பெட் குடுக்குறோம், இங்க வாங்க. அப்படியே சோஃபா மேல வாங்க. சோஃபா குடுக்குறேன், இங்க பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. டீ பாய் குடுக்குறேன், அப்படியே டைனிங் டேபிள் குடுக்குறேன்.
ஏங்க ஏப்பா ஏப்பா ஏப்பா.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தீபாவளிக்காக நம்ம அப்படியே ஃப்ரீயா கொடுக்க போறோம்.
ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிவி வாங்கினா கொடுக்க போறாங்க, என்னென்ன டிவி என்னென்ன பிரைஸ்ல கொடுக்க போறாங்க எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். வீடியோல ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ண நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ப்ரோ என்ன ப்ரோ அது ஷோரூம்னு சொல்லிட்டு வேற ஏதோ ஒரு லைவ் இது மாதிரி இருக்கு.
அதாவதுங்க நம்ம கிட்ட டிவி வாங்க வந்தவங்க இருக்கிறவங்க டிவி வாங்கணும், இல்லாதவங்க டிவி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா இப்ப நீங்க நிறைய பெரிய பெரிய ஷோரூம் போகும்போது அந்த டிவியோட ஃபீல்னஸ், அந்த சவுண்டு, கிளாரிட்டி எல்லாமே ஃபீல் பண்ணி வாங்குவீங்க. நம்ம பிரீசாக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா நீங்க 17 இன்ச் எடுத்தாலும் சரி, 19 இன்ச் எடுத்தாலும் அந்த ஃபீலை நீங்க சவுண்ட் வந்து ஃபீல் பண்ணி வாங்குற ஒரே காரணத்துக்காக நாங்க இந்த அளவுக்கு செட்டப் பண்ணிருக்கோம். நீங்க நேர்ல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு டிவியோட ஒவ்வொரு டிவியோட சவுண்ட் ஆகட்டும், கிளாரிட்டி ஆகட்டும், பின்னாடி ஃபிளைட் பறக்கட்டும், ஒரு பூச்சி பறக்கட்டும், எது வேணா பறக்கட்டும், அதோட கிளாரிட்டி உங்களுக்கு அப்படியே அக்யூரேட்டா கேட்கும். அதுக்காக தான் இந்த செட்டப். நீங்க நேர்ல வந்து இதை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு நம்ம கிட்ட டிவி வாங்கிட்டு போலாம்.
ஏடா நார்மலா ஒரு டிவி வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோரூம்ல போய் வாங்குறதுக்கும் இந்த மாதிரி லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்குறது நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ஆமா, நாங்க சும்மா ஒரு 10க்கு 10 ஷோரூம் வச்சுட்டு ஒரு 4 டிவி மாட்டிட்டு இதாங்க ஃபியூச்சர்ஸ், இதாங்க எடுத்தா எடுங்க, எடுக்காட்டி போங்க அப்படிலாம் நாங்க சொல்லவே மாட்டோம். நம்ம பிரீசாக்குள்ள உள்ள வந்துட்டீங்கன்னா டிவி நீங்க எடுத்துட்டு தான் போவீங்க. எடுக்காம போறவங்களுக்கு 10,000 ரூபாய் நான் ஃப்ரீ கிஃப்டா கொடுக்குறேன். அந்த அளவுக்கு நம்மளோட டிவியோட குவாலிட்டி எல்லாமே இருக்கும். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி கண்டிப்பா எடுத்துட்டு தான் போவீங்க.
சார் நம்மளோட டிவி என்னென்ன சைஸ்ல இருந்திருக்கீங்க?
அதாவதுங்க நம்ம பிரீசால வந்து பாத்தீங்கன்னா 17, 19, 24 அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன டிவி தான் நாங்க பண்றது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா எதுக்காகன்னு கேளுங்க.
இல்லையா?
ஏன்னா நிறைய பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிவி பண்ணும்போது கம்ப்ளைண்ட் வந்து 17 இன்ச்சுங்கிறது வந்து ஒரு எல்இடி டிவி கிடையாது, அது வெறும் ஒரு எல்சிடி டிவி.
எதுக்காக? ஓ
அது கொண்டு போய் மாட்டிட்டு ஒரு 2 நாள் கம்ப்ளைண்ட்னா நம்ம பிரீசால பண்ணி கொடுக்க முடியாதுங்க.
முடியாது. கரெக்டா.
ஏன்னா நாங்க கொடுக்குற டிவி பூரா குவாலிட்டியா இருக்கணும், கேரண்டியா இருக்கணும், வாரண்டியா இருக்கணும், எதுவா இருந்தாலும் பக்காவா கிளைம் பண்ணி கொடுக்குறோம். அதனாலதான் 6 வருஷம் நாங்க இது வரைக்கும் ஃபீல்ட்ல இருக்கோம். அந்த மாதிரி டிவி மட்டும் தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்ப ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்.
இப்ப நீங்க இப்ப நீங்க டிவி பாக்குறது வந்து 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி.
ஓ, என்ன விலை
அதாவதுங்க நிறைய பேர் கேட்பீங்க, வீட்டுல வெறும் கலைஞர் டிவி வச்சிருப்பீங்க. நான் இப்பதாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு எல்இடி டிவிக்கு அந்த மாதிரி டிவிக்கு போறேங்க, எனக்கு குவாலிட்டி நல்லா கிளாரிட்டினா வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன்.
போகணும்? 8000 ரூபாய்க்கு.
வெறும் 8000 ரூபாய்க்கு. இங்க அப்படியே வாங்க, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, HDMI. இதுல இன்னொன்னு சொல்லிட்டா கொடுக்குற டிவி பேனல் அப்படியே இங்க வாங்க.
ஏங்க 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 என்னங்க பண்றீங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஐபிஎஸ் பேனலுங்க. இப்போ இங்க பாருங்க,
போதும் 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 போதும்.
இந்த தட்டு 8000 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டியில யார் தருவா?
கண்டிப்பா வாய்ப்பே இல்லை.
பிரீசால் நாங்க தரங்க வெறும் 8000 ரூபாய்க்கு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். உங்களுக்கு பாட்டிக்காகட்டும் தாத்தாக்காகட்டும் எங்க அம்மா அப்பாக்கு வாங்கி தரட்டேன், சொந்தக்காரருக்கு வாங்கி தரட்டா தாராளமா கிஃப்ட் பண்ணுங்க. இந்த டிவி நீங்க 8000 ரூபாய் வாங்குற உங்களுக்கு மட்டும் தான் தெரியுமே தவிர வெளியே போய் 5000 சொன்னீங்கன்னா நம்புவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். 360 வியூல நீங்க எங்க நின்னு பாத்தீங்கன்னா எல்லா எஃபெக்ட்டுமே எடுக்கும். வெறும் 8000 ரூபாய்க்கு இந்த டிவி கொடுத்துறாங்க. இல்லைங்க இதை விட எனக்கு அப்டேட் ஆஃப் ஃப்ரேம்லெஸ் மாடல்ல YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, OTT platform எல்லாமே யூஸ் பண்ண அப்படின்னு நினைச்சுன்னா இந்த டிவி எடுத்துக்கோங்க. 32 இன்ச்சஸ் ஆண்ட்ராய்ட் டிவி.
ஓ, இது ஆண்ட்ராய்டு.
இதோட கிளாரிட்டி மட்டும் பாருங்க. நான் நேர்ல வந்து பார்க்கும்போது கிளாரிட்டிலாம் பிசிறு தட்டிடுச்சு. அந்த டிவியில ஃப்ரீயா தரேன், ஃப்ரீயாவே தரேன். இதுல நீங்க எல்லா ஆப்ஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். ஐபிஎஸ் பேனல் வந்துரும், 3D slow motion support எல்லா ஆப்ஷன்ஸும் வந்துரும். இந்த டிவி வெறும் 9999 ரூபாய்க்கு நம்ம ப்ரீசால் கொடுக்குறோங்க.
என்னங்க சொல்றீங்க?
வெறும் 9999. டிவியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு, கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படியே பக்கத்துல வந்து ஜூம் பண்ணி பாருங்க. இந்த குருவி போகுதுன்னா அப்படி பாருங்க, அதோட ரெக்கையாட்டுறதாகட்டும் அந்த தண்ணிக்கும் இந்த குருவிக்கும் அந்த கலர் வந்து மிங்கிலே ஆகாது, அது ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைங்க எனக்கு அதை விட கிளாரிட்டியாங்க. நான் 24 மணி நேரம் நெட்ல தாங்க இருப்பேன். 24 மணி நேரம் அமேசான் பிரைம்ல தான் இருக்கு. 24 மணி நேரம் நெட்ஃபிளிக்ஸ்ல இருப்பேன். இந்த டிவி எடுத்துக்கோங்க.
என்னங்க இவ்வளோ கிளாரிட்டியா இருக்கு?
எவ்வளவு கிளாரிட்டியா இருக்குன்னு பாருங்க. அதாவது பின்னாடி இருக்க பிளாக்ல போற பேக்ரவுண்டும் இந்த மஞ்சள் கலரும் எப்பவுமே மிங்கிலே ஆகாது, மிங்கிலே ஆகாதுங்க.
வா, நீங்கள் ஆகாது கரெக்டா.
பாருங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. இதை பொறுத்த அளவுக்கு வெறும் 11,000 ரூபாய்க்கு கொடுத்துறேன். வெறும் 10,999 ரூபாய்க்கு கொடுத்துறேங்க.
11,000 ரூபாய்க்கு.
இதை பொறுத்த அளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐபிஎஸ் பண்ணல அப்படிங்கிறது பாருங்க.
ஏங்க போதுங்க போதுங்க, வேணாங்க, ஒரு மாதிரி இருக்குங்க. ஏங்க பிரதர் ஒத்துக்கிறேன்.
நான் எதுக்காக இந்த மாதிரி தட்டி தட்டி காமிக்கிறேன்னா, நீங்க டிவி வாங்கும் போது ஏதோ நம்ம கொடுத்த காசுக்கு வேற வழி இல்லாம வாங்கிட்டாங்க அந்த ஃபீலிங் உங்களுக்கு என்னைக்குமே வரக்கூடாதுங்க.
வந்துடக்கூடாது
நம்ம கொடுக்கிற வாங்குற காசுக்கு 11,000 ரூபாய்க்கு அப்பாடி நிம்மதியா கொடுத்த 11,000 ரூபாய்க்கு நான் அதோட நல்ல கிளாரிட்டி குவாலிட்டியில டிவி வாங்கிட்டு அந்த ஒரு சந்தோஷம் மட்டும் தான் உங்ககிட்ட இருக்குமே தவிர தெரியாம வாங்கிட்டேன் அப்படிங்கிற ஃபீலிங் உங்க பிரீசால வரவே வராது.
வந்துடக்கூடாது கண்டிப்பா.
அது இது 11,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன். அதோட நான் உங்களுக்கு இப்ப டிராவலிங் பேஸ்ல கொடுக்குற ஆஃபர் இன்னொன்னு என்னன்னு தெரியுங்களா?
அடுத்து இது என்னங்க?
இந்த டிவி ரேட் எவ்வளவு சொன்னேன்?
11,000 ரூபா சொன்னீங்க.
11,000 சொன்னேன். அப்படியே இங்க வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 40 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ஓகே,
40 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி அதை 11,000 கொடுத்தனா நம்மளோட டிராவலிங் Beastt channel பார்த்து வரவங்க ஆஃபர் இது 11,000 ரூபாய்க்கு கொடுத்துறேன்.
இது 11,000 ரூபாயா?
இது 11 ரூபாய்க்கு கொடுத்துறேன். செக் பண்ணிக்கோங்க, குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க.
ஏங்க சும்மா ஏதோ என்னங்க
அதாவதுங்க வீடியோக்காக அது வேற இது வேற யாரு என்னென்ன வேணா சொல்லுவாங்க. நான் உண்மையை சொல்லுவேன். உங்களுக்கு பொய்யா இருந்தா உங்களுக்கு தப்பா தோணுச்சுன்னா நேர்ல வாங்க. 11,000 டிவி கொடுத்தீங்கன்னா சட்டை பிடிச்சி கேளுங்க. 11,000 40 இன்ச் டிவி நான் கொடுத்துறேன் நான். இதுல நீங்க யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
என்னங்க சொல்றீங்க? எவ்வளவு பெருசா இருக்கு
கிளாரிட்டி பாருங்க,
சீரியஸா செம்மையா இருக்கு. ஒரு ஒரு பிரீமியமா இருக்கு பார்க்கவே.
இங்க பாருங்க, அந்த எலுமிச்சை மரத்துக்கு மேல இருக்கிற அந்த மரமாகட்டும், அந்த மர தூகலாக இருக்கட்டும், வெறும் 11,000 ரூபாய்க்கு 40 இன்ச்சு நான் கொடுத்துட்றேன்.
தண்ணி உழுவுறது எப்படி இருக்கு பாருங்க.
யாருமே தமிழ்நாட்டுல சேலஞ்ச் பண்ணி சொல்றேங்க, இந்த ரேட்டுக்கு நீங்க கொடுத்து பாருங்க அப்படிங்கிற சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
11,000 ரூபாய்க்கு. கண்டிப்பா
11,000 ரூபாய்க்கு நான் இது கொடுத்துறேன். இந்த டிவியில பாத்தீங்கன்னா original full and full 3D எடுக்கும். 3D, அதாவது நான் சொல்ற டிவிக்கு மட்டும் தாங்க 3D எடுக்கும்.
இது 32.
ஆமா, 32. நீங்க கஸ்டமர் கால் பண்ணி எல்லா டிவிலையும் 3D எடுக்குன்னா கண்டிப்பா எடுக்கும். 11,000 டிவியில 3D எடுக்கும். அதாவது உங்க வீட்டுல குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும், நீங்க பெரிய பெரிய தியேட்டருக்கு போய் 300 ரூபா 400 ரூபா கொடுத்துங்க 3D படம் பார்க்க தேவையில்லைங்க. வேற எங்க பிரைஸ் இந்த 3D class நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். நீங்க டிவி வாங்க, ஆமா, இது அவதார் 3D ஆகட்டும், என்ன படம் 3D ஆகட்டுங்க, நீங்க நேர்ல உட்காந்து பார்த்துட்டு, அதாவது எங்க வீட்டுக்கு வர உங்களுக்கு எங்க வீட்டுக்கு வர ஸ்டாஃப்ஸ் உங்களுக்கு எல்லாமே செக் பண்ணி காமிப்பாங்க.
ஓகே,
அதாவது 3D எடுக்குன்னு சொல்லியிருக்கீங்க, 3D எடுக்கலைன்னா டிவி ரிட்டர்ன் பண்ணிருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஒரு ரூபா கூட நான் சார்ஜ் கேட்க மாட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டு மாட்டிட்ட பிரதர் நீங்க 3D எடுக்குன்னு சொன்னீங்க, என்னங்க சும்மா ஏதோ டிவி கொண்டு வந்து மாட்டிட்டேங்க, 11,000 பணம் கேட்கறீங்க, எப்படிங்க கொடுக்குது அப்படின்னு கேட்டா டிவி ரிட்டர்ன் பண்ணிருங்க.
சீரியஸா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
செக் பண்ணி செக் பண்ணி டிவி ரிட்டர்ன்.
அப்படி வரணும்னா டிவி ரிட்டர்ன்.
நான் உங்களுக்கு 10,000 பணம் ஃப்ரீயா தரேன். நான் ஏமாத்திட்டு நான் ஏமாத்திட்டேன்னு யாராச்சும் ப்ரூஃப் பண்ணீங்கன்னா 40,000 பணம் உங்களுக்கு நான் ஃப்ரீயா தரேன்.
ஆனா இவ்வளவு கான்பிடன்ஸா சொல்றீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவ்வளவு கான்பிடன்ஸா சொல்றீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
அதான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன்னா நாங்க 6 வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி 6 வருஷமா பண்ணும் போது இது மாதிரி மக்களை ஏமாத்தினா 6 வருஷம் பண்ண முடியுமா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
நான் வந்து உங்களுக்கு 10,000 டிவி நான் ஃப்ரீயா தரேன். இது வந்து பாத்தீங்கன்னா 43 இன்ச் ஆண்ட்ராய்ட் டிவி. இதுல வந்து பாருங்க என்னென்ன ஆப்ஷன் இருக்கு. Hotstar, Prime Video, Netflix, Amazon Prime, MX Player, Google, எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க.
என்ன எல்லாமே இருக்கு ஆக்சுவலா.
எல்லாமே இருக்கு. இந்த டிவி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 14,999 ரூபாய்க்கு நம்ம பிரைஸ் வெறும் 14,999 நல்லா கையில நோட் பண்ணிக்கோங்க.
எவ்வளவு?
14,999 ரூபாய்க்கு 43 இன்ச்சஸ் டிவி.
சீரியஸா எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு.
அதாவது இங்க இருங்க, ஐபிஎஸ் பேனல்.
எனக்கு தெரியும் தெரியும், போதும். அது ஏன்னா தட்ட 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 தட்ட
ஏன்னா கொடுக்குற பேனல் குவாலிட்டி கம்மியா கொடுக்க மாட்டேன். Full and full IPS panel. இதுல இன்னொரு ஆப்ஷன்ஸ் நான் சொல்லிட்டுங்களா, உங்க வீட்டுக்கு வரும்போது டேப் எடுத்து வச்சுக்கோங்க.
சொல்லுங்க,
43 இன்ச்சு சொன்னீங்க, சும்மா 40 இன்ச்சு கொண்டு மாட்டிட்டு எதுக்கு எங்கிட்ட காசு கேட்கறேன்? அந்த இங்கிருந்து இங்க இருக்கு இப்படியே அளந்து பாத்துக்கோங்க.
அளந்து பார்த்தே வாங்க.
15,000 ரூபாய்க்கு 43 இன்ச்சஸ். தமிழ்நாட்டுல 3 வருஷம் வாரண்டியோட, 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட, 2 இயர் சர்வீஸ் வாரண்டியோட, கேஷ் ஆன் டெலிவரியோட, ஃபிட்டிங் இன்ஸ்டாலேஷனோட, ஃப்ரீயோட தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர் எல்லா ஊர்லயும் இருந்தாலும் வெறும் 15,000 நான் பண்ணி தரேன். என்னால முடியும், நான் பண்ணி தருவேன்.
சீரியஸ். ஏன்னா இவ்வளவும் கொடுத்து 5000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி கொடுக்குறாங்க.
5,000 ரூபாய்க்கு இந்த டிவி நான் கொடுத்துறேன்.
ஏன்னா இது மறக்காம இந்த ஆஃபரை கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க.
நான்
இவ்வளோ டிவி பாக்குறீங்களே, எல்லாத்தோட இது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான ஆஃபரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது உங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கட்டும், உங்க வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வந்து டிவி எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 30,000 சொன்னாலும் நம்புவாங்க. இப்ப 43 டிவி ஆண்ட்ராய்ட் டிவி மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
நம்புவாங்க கண்டிப்பா.
30,000 25,000 சொன்னாலும் சொல்லுவாங்க. வெறும் 15,000 இந்த டிவி தந்துடுறேன். இல்லைங்க எனக்கு இந்த டிவியோட நல்ல கிளாரிட்டியா ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் HD 1050 mega pixel எடுக்கும், 4K support வரைக்கும் இருக்கு, எல்லா ஆப்ஷன்ஸ் வந்துடும். எனக்கு இது வேணாங்க, நீங்க சொன்ன மாதிரி 43 இன்ச் டிவியில கொஞ்சம் ரேட் அதிகமா போனாலும் பரவாயில்ல, ஆனா என்னோட குழந்தைங்களுக்கு 3D வேணும், இது எடுத்து வெறும் 17,000 கொடுத்துறேன்.
17,000 ரூபாய்க்கு இந்த டிவி
17,000 இங்க பாருங்க, அந்த பின்னாடி இந்த குருவிக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் எல்லாமே பாருங்க, எந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கு. இங்க பாருங்க, வெறும் 16,999 ரூபாய்க்கு YouTube, Netflix, Amazon, Hotstar.
செம்மையா, உண்மையா சூப்பரா இருக்கு பிரதர்.
நான் இப்போ என்ன சொல்லிருங்க, நம்ம டிவியை டாப் மாடல் எது வாங்குறவங்களா இருந்தாலும் ஒரு ஸ்டெபிளைசர் நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன், வால் மவுண்ட் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன், ஃபிட்டிங் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன். இந்த 3D class இது ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, 450 ரூபா வரும். இது போட்டோ எடுத்து ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, 450 ரூபா வரும். இது நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன். உங்க வீட்டுக்கு வந்து டெமோ எல்லாமே நான் காமிச்சிட்டு வெறும் 17,000 இந்த டிவி கொடுங்க.
கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
வெறும் 17,000 கொடுங்க. இந்த டிவி அப்படியே எடுத்துக்கலாம். நான் இப்போ சொல்றேங்க, மத்த கடை மாதிரி நான் உங்களுக்கு டிவி வாங்கினா ஃபேன் தரேன், ஃப்ரிட்ஜ் தரேன், வாஷிங் மிஷின் தரேன், ஏசி தரேன், அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்னோட டிவிக்கு தேவை என்ன? என்னோட டிவி சேஃபா இருக்கணுமா நான் ஸ்டெபிளைசர் தரேன்.
சரிங்க,
என்னோட டிவி நல்லா குவாலிட்டியா இருக்கணுமா ஹோம் தேட்டர் தரேன். என்னோட டிவி பாக்குற மக்கள் வந்து சந்தோஷமா பண்ணணுமா உங்களுக்கு வந்து நான் இது 3D class தரேன். அவ்வளவுதான் என்னால் பண்ணி தர முடியும். சும்மா உப்பு தரேன், மஞ்சள் தூள் தரேன், மிளகா பொடி தரேன், அந்த மாதிரிலாம் என்னால் பேசவே முடியாதுங்க. 43 இன்ச் ஃபுல் HD TV எல்லா கிளார்க்கும் வெறும் 17,000 இந்த டிவி எடுத்துக்கலாம்.
சூப்பர். அடுத்து என்ன சைஸ் இருக்கு ப்ரோ?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க 43 இன்ச்ல எனக்கு 4K வேணுங்க அப்படின்னு எடுத்துங்க. வெறும் 19,800 ரூபாய்க்கு தரேன்.
ஸோ இது இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
இங்க இருங்க, என்ன அளவுக்கு கிளாரிட்டி இருக்கு பாருங்க.
ஒரு நிமிஷம் பாருங்க.
இதுல யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் அது எல்லா டிவில எடுக்கிறதா. இதுல ஏதாவது புதுசா சொல்லுனா இதுல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா original 3D slow motion support இருக்கு.
சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் இருக்கு. அதாவது ஸ்லோ மோஷன் வீடியோ நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். Web camera support, video call conference, உங்களுக்கு இது போக எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குங்க.
okay,
3D வியூல கூட இப்ப நீங்க இங்க டிவி நின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்க, இங்க நின்னு பாத்தீங்கன்னா கூட அதே மாதிரி தான் தெரியும் வியூ.
வியூ தெரியும்.
இங்க இப்ப இங்க அங்க முன்னாடி நின்னு பாக்குற எந்த அளவுக்கு வியூ தெரியுதோ இங்க நின்னு பார்த்தாலும் அதே வியூ தான் தெரியும்.
கரெக்டுங்களா?
இந்த டிவி பொறுத்தளவுக்கு வெறும் 19,800 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். 19,800 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன்.
19,800 ரூபாய்க்கு.
எனக்கு இதெல்லாம் வேணாங்க, இதோட நல்ல கிளாரிட்டியா வேணா கீழே வாங்க.
இது என்னதுங்க?
ஸ்லோ மோஷன் சப்போர்ட் அது உங்களுக்கு நான் வாயிலா சொன்னது, நீங்க நேர்லயே பாத்துக்கோங்க.
இங்கே பாருங்க, பாருங்க.
நேர்லயே பாத்துக்கங்க. இந்த டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் எல்லாமே எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட அதாவதுங்க டிவி பொறுத்தளவுக்கு நாங்க கொடுத்துருவேன், வாய்ஸ் ரிமோட் கொடுத்துருவோம். அதுல வாய்ஸ் ஒர்க் ஆகும். இந்த டிவி பொறுத்தளவுக்கு வாய்ஸ் ஒர்க் ஆகும். எனக்கு இல்லைங்க என்னங்க வாய்ஸ் ரிமோட் ஃபுல்லா இப்ப எல்லா டிவி வந்துச்சு அட்வான்ஸ் ஏதாவது சொன்னா போன்லேயே வாய்ஸ் ரிமோட் ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபோனில் டேரெக்டாக ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஆமா, இந்த டிவியோட ஸ்லிம்னஸ் மட்டும் பாருங்க, இங்க வந்து பாருங்க, அவ்வளவுதான்.
கரெக்டுங்களா? என்ன இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குங்க பாருங்க. ஒரு நிமிஷம்,
இங்க இருங்க, எவ்வளவு ஸ்லிம்மா இருக்குன்னு பாருங்க. என் போனே எவ்வளவுதான் இருக்கா, அதோட இந்த டிவி ஸ்லிம்னஸ்
சீரியஸாக உண்மை தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
21,800 ரூபாய்க்கு இந்த டிவி நான் கொடுத்துறேன்.
ஓ, 21,800 ரூபா.
21. இது நீங்க ஷோரூம்ல இங்க பாருங்க, ஸ்லோ மோஷன் சொல்றீங்க பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பாருங்க. அந்த பாலாகட்டும், பின்ன அந்த உழுகு பின்னாடி இருக்கிற அந்த பொருளாகட்டும், எதுவுமே எதுவுமே மிங்கிள் ஆகாது.
மிங்கில் ஆகாது.
இதை பொறுத்தளவுக்கு 21,800 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாங்க என்னோட மக்களுக்காக கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துறேன். நான் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துறேன்.
கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம்.
இன்னொரு ஒரு ஆப்ஷன்ஸ் 50 இன்ச் இல்லைங்க. நீங்க சரிங்க, நீங்க ஃப்ரீ சொன்னீங்க, சவுண்ட் பார், ஹோம் தேட்டர் அதெல்லாம் வீட்டுல வைக்கிறதுக்கு எனக்கு கடை இல்லைங்க. நான் ஒரு 10க்கு 10 ரூம்ல தான் இருக்கேன். ஆனா பெரிய டிவியே மாட்டினா இது எடுத்துங்க, சவுண்ட் பார் அட்டாச்மெண்ட்டோட நான் கொடுத்துறேன்.
ஓ, இதில் சவுண்ட் பாரோட டேரெக்டாக இன்பில்ட்டாக வந்துடும்.
அங்க பாருங்க, அப்படியே பாருங்க, full and full sound bar அட்டாச்மெண்ட்டோட கொடுத்துறேன்.
கரெக்டுங்களா?
வெறும் 23,990 ரூபாய்க்கு 50 இன்ச்சு. நான் வந்து இந்த டிவி எவ்வளவு சொன்னேன் உங்களுக்கு?
23,990 ரூபாய்க்கு.
21,800 ரூபா சொன்னேன். இந்த 50 இன்ச்சு எவ்வளவு சொல்றேன்? வெறும் 23,990 ரூபா சொல்றேன்.
எப்படி இவ்வளோ பெரிய டிவி எடுத்துக்கலாம்?
வெறும் 2000 டிஃபரெண்ட் இவ்வளவு பெரிய டிவி எடுத்துக்கலாம். நீங்க 43 இன்ச் டிவி வீட்டுல யூஸ் பண்றீங்க அப்படின்னா எனக்கு இதெல்லாம் வேணாங்க, கொஞ்சம் பெரிய டிவியா போகணும், ஆனா ஆனா வெளியே பார்க்கறவங்க இவ்வளவு பெரிய டிவி எப்படி கம்மி ரேட்டுக்கு வாங்குனீங்க அந்த மாதிரி கேக்குன்னா இதை எடுத்துக்கலாம்.
கரெக்டுங்களா?
வெறும் 23,999 ரூபாய்க்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லா ஆப்ஷன்ஸும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி அதுல இதுல எதுல வேணா சர்ச் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் இந்த டிவில டிவி ஃப்ரீயா கொடுத்துறேன்.
கொடுத்துடலாம், கரெக்டாக
ஃப்ரீயாவே நான் கொடுத்துட்றேங்க. இதெல்லாம் போக எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் சொல்லிருங்க. அப்படியே இந்த டிவிஸ் எல்லாமே பாத்தீங்களா, இதுல எது எடுத்தீங்கனாலும், இதுல எந்த டிவி எடுத்தீங்கனாலும் நான் சொன்ன ஆஃபர் ஸ்டெபிளைசர், வால் மவுண்ட், உங்களுக்கு அந்த sound bar model, web camera எல்லாமே நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேங்க. இதுல எந்த டிவி எடுத்தீங்கனாலும் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன்.
கொடுத்துடலாம்.
இதெல்லாம் ஓகேங்க. நான் வந்து ஒரு கல்யாணம் வச்சிருக்கேன், மேரேஜ் வச்சிருக்கேன், வீடு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், ஒரு பெரிய டிவி அந்த அளவுக்கு பட்ஜெட் கொடுக்கணும்னா அப்படியே இந்த பக்கம்
என்னங்க இங்கெல்லாம் அப்படியே இங்கே பாருங்க, செட்டப் ஒவ்வொன்றும் எப்படி வச்சுருக்காங்க.
50 இன்ச்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா 55 இன்ச்சு. அதாவது நீங்க பீஸால வந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நேரில் வந்து இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போலாங்க.
55 இன்ச்சு.
55 இன்ச்சு அப்படி டிவி அப்படி ஜூம் பண்ணி காட்டுங்க.
இல்லை இல்லை பாருங்க, பா சீரியஸாக இந்த மாதிரி வந்து உட்காந்து பார்த்தா வாங்காமல் போக மாட்டேன்.
ஃபியூச்சர்ஸ்ல இந்த அளவுக்கு இருக்குன்னு ஜூம் பண்ணி காட்டுங்க. இதுல நீங்க உட்கார்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னா, இப்ப இந்த டிவி ஓடுதுன்னா வச்சுக்கோங்க, இந்த மீன் பறக்கும் போது தண்ணிக்குள்ள சத்தம் கேட்கும் பாத்தீங்களா, அது உங்களுக்கு காதை தாண்டி உங்க மண்டைக்குள்ள அந்த சத்தம் கேட்கும்.
அந்த ரியாலிட்டியாக 360 டிகிரி
அந்த ஃபீலிங் வரும். இதை பொறுத்த அளவுக்கு 55 இன்ச்சுங்க. இங்க பாருங்க, யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், இங்க பாருங்க, இது வந்து என்னன்னு பாருங்க, web camera support, web camera support, video call conference, 1 GB RAM, 8 GB memory, Android 9, YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, cash on delivery, எந்த ஊர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க.
web camera இருக்கு.
இந்த டிவி வாங்குறதுக்கு நான் ஒன்று சொல்லிடுங்க, இந்த ஃபர்னிச்சர் நான் ஃப்ரீயா பண்ணி தரேன்.
இது இந்த ஃபர்னிச்சர் ஃப்ரீயா?
இந்த ஃபர்னிச்சர் ஃப்ரீயா பண்ணி தரேன்.
சீரியஸாவா?
ஆமா, அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஒரு டிவி யூனிட் மாதிரியே இருக்கு,
அது ஆமா, அது இன்டீரியர் பண்ணீங்கன்னா 8000 9000 வரும். ஆமா, இந்த டிவி வரும் 55 இன்ச்சுங்க.
வந்துடும் கண்டிப்பா.
நீங்க எங்க வேணா செக் பண்ணீங்க, எந்த பிராண்ட்ல வேணா செக் பண்ணீங்க, வெறும் 33,990 ரூபாய்க்கு நான் தரேன்.
இந்த ஃப்ரீயோட சேர்த்து.
ஃப்ரீயோட சேர்த்து 33,990 ரூபாய்க்கு இந்த 55 இன்ச்சுங்க. யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாம் எங்க உங்களுக்கு நான் இதுல ஸ்டெபிளைசர் ஃப்ரீயா பண்ணி தரேன், வால் மவுண்ட் ஃப்ரீயா பண்ணி தரேன், ஃபிட்டிங் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீயா பண்ணி தரேன், வெப் கேமரா ஃப்ரீயா பண்ணி தரேன், சவுண்ட் பார் ஃப்ரீயா பண்ணி தரேன். இதெல்லாமே பண்ணி கொடுத்து வெறும் 33,990 ரூபாய்க்கு இந்த 55 இன்ச்சு எடுத்துக்கோங்க.
சூப்பருங்க, சூப்பர்.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 55 இன்ச் எல்ஜி வெப் வாய்ஸ் நாங்க லான்ச் பண்ணிருக்கோம். இது வந்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த மவுஸ் ஆகட்டும். இதுக்கேங்க இங்க பாருங்க, இது பின்னாடி ரிமோட் பாருங்க, என்ன பேர் போட்டிருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்ஜில கொடுத்தீங்க பாருங்க.
எல்ஜி தான்.
இங்க பாருங்க, voice remote control, YouTube, Netflix, Amazon, Hotstar. இதுல இன்னொன்னு என்னன்னா உங்களுக்கு ஃபோன் வாய்ஸ் ரிமோட் கனெக்ட் பண்ணலாம் அவசியம் இல்லைங்க. இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க இதுலயே கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிவியை நீங்க எல்ஜி ஷோரூம்ல போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா 55 இன்ச் 60,000 65,000 கம்மி எங்க எடுக்க முடியாது. நம்ம பிரீசால வெறும் 39,990 ரூபாய்க்கு நான் தரேன்.
அப்படியே பாதி வேலை.
அப்படியே பாதி விலை 40,000 நான் கொடுக்குறேன். அப்படியே பின்னாடி வாங்க, ஃப்ரீயா இருங்க.
ஏங்க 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 வேணாங்க வேணாங்க.
ஐபி இங்க இருங்க, பின்னாடி ஃபுல்லா மெட்டல் பாடி.
பின்னாடி எதுங்க தட்டுறீங்க?
அதாவதுங்க நிறைய பக்கம் பிளாஸ்டிக் போட்டு கொடுத்து எதுக்காக இந்த மெட்டல் போறதுன்னா, உங்க டிவி ஒரு வேளை போடும் போது எல்லா டிவியுமே ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது ஹீட்டை தாங்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் மெட்டல் பாடி கொடுக்குறோம்.
ஆமா,
இங்க இருங்க, ஃபுல்லா மெட்டல் பாடி கொடுத்து வெறும் 39,990 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்து நான் சொல்லிட்டு எல்லாம் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேங்க. இந்த டிவி பொறுத்தளவுக்கு எடுத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு இந்த டிவி யூனிட், இந்த டப்சர் நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன்.
ஃப்ரீயாவா?
ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேங்க. இந்த டப்சர் ஃபுல்லா இது ஃப்ரீயா பண்ணி கொடுத்தாரு. இது 39.
ஏன் டிவி பாக்குறதுக்குன்னா உட்காந்து அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குது இது.
அதுதான் சொல்றேங்க. நீங்க வரும்போது நீங்க நேர்ல வந்து உட்கார்ந்து இந்த டிவியோட கிளாரிட்டி மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த டிவியோட கிளாரிட்டி பிசிறு தட்டுச்சுன்னா வச்சுக்கோங்க, நீங்க வீட்டுல வந்து காமிக்கும் போது நான் கிளாரிட்டி காமிச்சிட்டேன், எனக்கு டிவி நல்லாவே இல்லைங்க, நீங்க நேர்ல சொன்ன மாதிரி இல்லைன்னா இந்த டிவியை உங்களுக்கு நான் ஃப்ரீயாவே கொடுத்துறேன்.
அதுக்காக நீங்க ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ண வேணாம். இந்த டிவி நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. எங்க வீட்டுக்கு உங்க ஸ்டாஃப் வருவாங்களா, அவங்களுக்கு ஒரு ரூபா கூட சார்ஜ் இல்லைங்க. அவங்க வீடியோல சொல்லியிருந்தாங்க டிவி எனக்கு பிடிக்கலன்னா ஃப்ரீயா கொடுத்துறேன்னு. இந்த டிவி நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இதுல ஒரிஜினல் 3D எடுக்கும்.
எடுக்கும்.
எடுக்கும். 39,990 ரூபாய்க்கு இது எல்லா ஆஃபருமே நான் பண்ணி கொடுத்துறேன்.
ப்ரோ, என்ன வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி சும்மா உட்காந்துட்டீங்க?
இந்த டிவி பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் 55 இதெல்லாம் வச்சிருக்கேன். Original full and full Google டிவிங்க. அப்படியே இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க, ஒரிஜினல் கூகுள்ங்க. இதுல பாருங்க, கூகுள் அசிஸ்டன்ட், வாய்ஸ் ரிமோட், கூகுள் இருக்கிற எல்லா சப்போர்ட்டுமே இந்த டிவில உங்களுக்கு வந்துரும். 65 இன்ச்சுங்க, சும்மா சொல்ல 65 இன்ச்சு. இதுல இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாதுங்க. நீங்க ஒரு ஆப்ஷன்ஸ் நான் வெளியே டிவில வந்து பாத்துட்டு வந்துங்க, எல்லா ஆப்ஷன்ஸே இல்லைன்னு சொன்னா இந்த டிவி நான் என்ன சொல்றேன்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி நீங்க நேர்ல வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பாருங்க. அதெல்லாம் கொடுத்த இன்டீரியரோட இது உங்களுக்கு எவ்வளவு பெருசுன்னு தரேன்னு பாருங்க. 65 இன்ச்சு அப்படியே ஃப்ரீயா கொடுத்துறேன்.
ஆமா, இதுக்கு இன்டீரியர் இவ்வளோ பெரிய இன்டீரியர் தரீங்களா? Okay okay okay.
அப்படியே ஃப்ரீயா கொடுத்துறேன். இந்த அப்படியே ஃப்ரீயா கொடுத்துறேங்க.
சீரியஸாவா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷன்ஸ் எல்லாமே எடுக்குங்க. YouTube, Netflix, Amazon Prime, Hotstar, OTT platform எல்லாமே எடுக்கும். ஒரு பிளாட்ஃபார்ம் எடுக்கலினாலும் உங்களுக்கு என்னோட சொந்த கை காசு போட்டு நான் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி தரேன்.
சீரியஸாவா?
சத்தியமா நான் பண்ணி தரேங்க. இதுல எல்லா ஆப்ஷன்ஸுமே எடுத்துரும். இதுல உங்களுக்கு web camera support, video call conference. இதுல இன்னொன்னு சொல்லிட்டுங்களாங்க. சரிங்க, இவ்வளவு டிவி சொல்றீங்களே, டெலிவரி எந்த மாதிரி சொல்றீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா வெறும் ஒரு ரூபா அட்வான்ஸ் இல்லாம கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன் நான்.
Cash on delivery.
Cash இந்த கொங்கு மண்டலத்துல ஆரம்பிச்சு எந்த மண்டலமா இருந்தாலும் சரிங்க, ஃப்ரீயா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரேன். ஃபிட்டிங், இன்ஸ்டாலேஷன், வால்மவுண்ட் எல்லாமே நானே பண்ணி கொடுத்துருக்கேன். என்னோட வண்டி நேர்ல வரும். உங்களுக்கு நீங்க ஒன்னே ஒன்று தான் நீங்க பண்ண வேண்டியது. நீங்க என்ன பண்ண வேண்டியது, லொகேஷன் ஷேர் பண்ண போறீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபியூச்சர்ஸ்ல காமிக்க சொல்ல போறீங்க. இந்த full and full quality, clarity எல்லாமே செக் பண்ண போறீங்க. அவ்வளவுதான். நீங்க வெறும் வேற எதுவுமே நீங்க பண்ண போறதில்ல. இது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு கூகுள் டிவிங்க, இங்க ஒரிஜினல் கூகுள் டிவி எல்லா ஆப்ஷன்ஸும் வெறும் 45,000 கொடுக்குறேன்.
ஓ, அதெல்லாம் விடுங்க. வந்து கண்ணை பறிச்சுட்டே இருந்துச்சு. என்னங்க இது ஆக்சுவலா?
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா 75 மிகப்பெரிய டிவிங்க. இது மார்க்கெட்ல என்ன ரேட் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த TV? அதாவது பாத்தீங்கன்னா original Google TV.
Okay,
Original இது எவ்வளவு மார்க்கெட்ல என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த டிவியை?
இன்னும் ஒரு 3 லட்ச ரூபா வருமா?
அதாவதுங்க வெறும் 1990 ரூபாய் பே பண்ணுங்க. இந்த இன்டீரியர் ஃபுல்லா உங்களுக்கு அப்படியே நான் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேன்.
இன்டீரியர் மட்டுமா?
அப்படியே இங்க பாருங்க, ஃபுல்லா பாருங்க. இந்த டிவி யூனிட் ஆகட்டும், அந்த சைடுல இருக்கிற பாக்ஸ் ஆகட்டும், இந்த லைட் ஆகட்டும், இந்த ஹோம் தியேட்டர் ஆகட்டும், இந்த ஸ்டெபிளைசர் ஆகட்டும், இந்த வால்மவுண்ட் ஆகட்டும், இந்த ஃபிட்டிங் ஆகட்டும், இந்த இன்ஸ்டாலேஷன் ஆகட்டும், எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறேங்க. வெறும் 1990 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன். இதோட கிளாரிட்டி மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதாவது பின்னாடி இருக்கிற கலர் முன்னாடி இருக்கிற எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஏங்க என்னங்க இவ்வளோப்பா? அப்படியே தேட்டர் ஃபீல் இருக்கு.
ஆமா, அதாவது ஒரு மினி தியேட்டர் தான். நீங்க ஒரு தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
கிடையாது.
நம்ம வீட்டுல ஓடிடி இருந்துச்சுன்னா 3D class, இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா 3D class எல்லாமே ஒரிஜினல் 3D இருக்கும். நமக்கு நம்ம வீட்டுக்கு வந்து இதை உட்கார்ந்து பார்க்கும்போது தியேட்டர் ஃபீல் தான் கண்டிப்பா இருக்குங்க. இந்த டிவி பொறுத்தளவுக்கு வெளியே மார்க்கெட்ல 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. வெறும் 79,990 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
79,000, 75 இன்ச்சுங்க.
வெறும் 75 இன்ச்சுங்க, 75 இன்ச்சு.
என்ன இன்ச்சுக்கு 1000 ரூபா கணக்கா?
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 75 இன்ச்சு 79. இது இன்டீரியர் பண்ணோம்னாலே 10,000 வரும்.
ஆமா, டெஃபினட்டா இவ்வளவு பெருசா இங்க பாருங்க, லென்த் எவ்வளவு லென்த் இருக்கு பாருங்க.
இங்க இது இந்த இன்டீரியர் பண்ணோம்னாலே 10,000 வரும்.
இந்த லைட் செட்டப் எல்லாமே.
ஆமா, இந்த ஹோம் தியேட்டர் வாங்கணும்னா 5,000 ரூபா வரும். அந்த வெறும் 1990 ரூபாய்க்கு இது எல்லாமே பண்ணி கொடுத்துறேன்.
ஆமா, ஆனா வெறும் 1990 ரூபாய் கொடுக்குறீங்க. எப்படிங்க?
79,990 ரூபாய்க்கு இந்த டிவி பண்ணி கொடுத்துறேன்.
ஸோ இதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஹைலைட்டான டிவி, கரெக்டுங்களா?
ஆமா, அதாவதுங்க நம்ம பிரீசால பொறுத்த அளவுக்கு இருக்கிறவங்களும் டிவி எடுக்கணும், இல்லாதவங்களும் டிவி எடுக்கணும். அந்த கான்செப்ட்ல தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 75 இன்ச் உங்க வீட்டுல பெரிய கனவா இருக்கலாம். ஆனா நம்ம பிரீசாவை பொறுத்தளவுக்கு அது ஒரு விஷயமே இல்லை. உங்களுக்கு அந்த அளவுக்கு நாங்க கம்மியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நேர்ல வந்து பார்த்து நீங்க ஃபீல் பண்ணி பார்த்து டிவி எடுத்துட்டு போங்க.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. அதாவது கம்ப்ளீட்டா நீங்க பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு டிவியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நொறுக்கி வந்து பேசியிருப்பாங்க. முக்கியமான கேள்வி அதான், அதாவது இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிவி வாங்குறவங்களுக்கு உண்டு?
அதாவதுங்க நான் இப்ப சொல்லிட்டேன், தீபாவளிக்கு முன்னாடி வரும்போது நம்ம குலுக்கல் பாக்ஸ் இருக்கும். போன டைம் கொடுத்த மாதிரி இந்த மாதிரி நம்ம ஆஃபர் அடிச்சுட்டு இருக்க போறோம். இன்னொரு விஷயங்க, இல்லைங்க எனக்கு இந்த குலுக்கல்லே உழுகலைன்னா அப்ப எனக்கு ஃப்ரீ எதுவும் கிடையாது, அப்படி கிடையவே கிடையாதுங்க. அப்படியே வந்து பார்க்காங்க. நம்ம பிரீசால வாங்குற எல்லாத்துக்குமே இவ்வளவு பெரிய ஹோம் தியேட்டர் ஃப்ரீங்க. தூக்கி பாருங்க எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்குன்னு.
வெயிட் தாங்க அது.
அதாவது 2.1, 3.1 கிடையாதுங்க, 4.1, 5.1 கொடுக்குறேன். இதோட மார்க்கெட் பிரைஸ் செக் பண்ணீங்கனாலே 7000 8000 வரும். பிரீசால் 32, 40, 43, 55, 65 எந்த டிவி வாங்குறாங்க அதோ இது நான் ஃப்ரீ கிஃப்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஸோ இது வந்து இந்த ஆஃபர் போக தனியாக இந்த ஆஃபர் இருக்கு. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் எல்லாமே கேட்டு வைக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டிவி பர்ச்சேஸ் பண்ணும்போது குழுக்கள்ல என் பேரையும் போடுங்கன்னு சொல்லி கேட்டு உங்க பேரை எழுதி அந்த பாக்ஸ்ல போட்டுட்டு போங்க. டெஃபினட்டா இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து ஜெயிக்க போறாங்க அப்படிங்கறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவும் நாங்கள் போட போறோம். டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வீடியோல சொல்லிட்டு அப்படிலாம்.
அந்த மாதிரி நம்ம புத்தி நமக்கு எப்பவுமே கிடையாது. நான் அதான் சொல்லிட்டேன், நேர்ல வாங்க, நேர்ல வந்து குலுக்கல் பாக்ஸ் வரைக்கும் போடுங்க. அதாவது நாங்க உங்களுக்கு குலுக்கல் குலுக்கும் போது உங்களுக்கு ஃபோன் பண்றோம். அதாவது யார் யார் எழுதி போடுறீங்க எல்லாமே நேர்ல வாங்க. யார் யார் குடுக்குதோ எல்லாமே அப்படியே கையோட அப்படியே அள்ளிட்டே போயிருங்க.
ஸோ டெஃபினட்டா இது அந்த ஆஃபர். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட வாங்குற டிவிக்கெல்லாம் என்ன மாதிரி வாரண்டி கொடுத்துட்டு இருக்கீங்க?
அதாவது நம்ம கிட்ட வாங்குற எல்லா டிவிக்கும் 3 வருஷம் வாரண்டிங்க, 1 இயர் ரீப்ளேஸ் வாரண்டி. நீங்க டிவி எடுத்துட்டு போயிட்டேன், ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா கூட நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன். எவனுமே பண்ணி தர மாட்டேன், நான் பண்ணி தரேன்.
அதே மாதிரி டெலிவரி எப்படி பண்ணி கொடுக்க போறீங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவதுங்க பிரீசா வந்து ஃபேமஸ் சொன்னோன்னு எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். ஏன்னா இப்போ நீங்க கன்னியாகுமரி இருப்பீங்க, கடலூர் இருப்பீங்க, சென்னை இருப்பீங்க, ஆந்திரா இருப்பீங்க, பெங்களூர் இருப்பீங்க, கேரளா இருப்பீங்க, எங்க வேணா இருப்பீங்க. ஒரு ரூபா அட்வான்ஸ் இல்லாம உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபிட்டிங் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்டு டிவி மாட்டிட்டீங்க, ஓகே சூப்பரா இருக்கு, நான் பாத்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னா காசு கொடுங்க. இல்லைங்க நீங்க வீடியோல சொன்னீங்க, நேர்ல டிவி நல்லாவே எடுத்துட்டு போயிருங்க, ஒரு ரூபா காசு இல்லாம ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்துடுறேன் டிவியை.
ஸோ கம்ப்ளீட்டாக டவுட் எல்லாமே கிளியராக இருக்கு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேற என்ன டவுட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is Jain. Tata.